எல்லாருக்கும் வணக்கம் தமிழக அரசுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் ஐயா அவர்கள் வாழும் வரலாறு அப்படின்ட்டு அவருடைய வரலாறை பெருமைப்படுத்துகிற விதமாக இங்கே உள்ள புகைப்பட கண்காட்சி இருந்துச்சு இதுக்கு வந்ததுக்கு ஃபஸ்ட்டு என்னை அழைத்ததற்கு சேர் பவானனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறீங்கனே உண்மைக்கு இதை யாரும் தவற விடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஒருவருடைய பிறந்த நாளை ஒரு நாள் கொண்டாடலாம் ஓராண்டாக அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கடா அது சாதாரண விஷயம் இல்லை அதுக்கு ஃபஸ்ட்டு தகுதியானவங்களாக இருக்கணும் அப்படி ஒரு தகுதியானவராக கலைஞர் ஐயா அவர்களை நான் உண்மைக்கே அந்த நேரத்தில் எனக்கு வாழ்த்துருக்க இல்லை அவர் வாழும் காலத்திலே நான் நான் வாழ்ந்திருக்கேன் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது நான் பெருமையாக நான் நினைக்கிறேன் இது சாதாரண விஷயம் இல்லை ரொம்ப ரொம்ப நன்றிங்கயா அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அப்படி போராட்டமாக தான் இருக்குது அதெல்லாம் நாங்களாம் சின்ன வயசில் நிறைய பார்க்கல ஆனால் இந்த புகைப்பட கண்காட்சி மூலமாக இந்த வீடியோ மூலமாக அதை தெரிவுபடுத்திருந்தாங்க உண்மைக்கு அவர் அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி அது அந்த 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 டெக்னாலஜி அது அது மூலமாக அந்த வீடியோவை பார்த்து அது உள்ளேயே போய் வாழ்ந்த மாதிரி இருந்துச்சு விஆர்டு தொழில்நுட்பது அது நம்ம கண்முனால் வந்து பாட்டின மாதிரி இருந்துச்சு அது அவ்வளோ சந்தோஷமாச்சு ஒரு கொஞ்ச நேரத்தை ஒரு ஒரு அந்த வீடியோ மூலமாக ஒரு எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே கலைஞரையர் அவர் அவர்கள் வாழ்ந்த அந்த அரசியலுக்குள்ளே அவர் சமூகத்துக்காக அவர் போராடின காலகட்டத்துக்குள்ளே நம்மளும் போய் அவங்க கூட நின்று பக்கத்தில் நின்று வந்துற மாதிரி இருந்துச்சு அவங்க கூட நம்மளும் அவர் கூட சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க சும்மா சாதாரணமாக இல்லை இன்றைக்கி அது ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பூமி இருக்கிற வரைக்கும் இருக்கிற முக்கியமான வரலாறுகளில் கலைஞர் ஐயா அவரோட வரலாறு இருந்து நினைக்கிறேன் அதை பெருமைப்படுத்த விதமாக இருக்க சி எம் ஸ்டாலின் சார் அவர்கள் வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க ஸ்டாலின் சார் அவர்களுக்கு கூட நீங்கள் உங்கள் கூட நாங்கள் இருக்க கூறுதே அப்படின்ட்டு அமைச்சர் அவர்கள் அண்ணன் மாணவர்கள் தொண்டர்கள் எல்லாருமே அது கூட இருக்கிறாங்க எல்லாத்துக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் வந்து இளைஞர்கள் பிள்ளைங்கள் தாய்மார்கள்னு அத்தனை பேரும் கொண்டாடுற ஒரு விதமாக அந்த படம் அமைஞ்சிருச்சு இன்னைக்கு ரொம்ப கொண்டாடுறாங்க அண்ணன் அவங்களே சொன்னாங்க எனக்கு நிறையா பேர் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க உண்மைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அடுத்த விடுதலை பார்த்து டூ ஆகஸ்ட்டு வர ரேடியாக இருக்கு அந்த படம் இதே மாதிரி மக்கள் முழுமையாக பல மக்களை கொண்டாட நான் நம்புறேன் நான் நடிகன் அவ்வளோதியாக கண்டிப்பா எனக்கு எந்த ரோல் கொண்டாட நினைப்பேன் நன்றி சித்தி வந்து ஐயா வந்து தினம் பார்ப்பாரு என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு இந்த ஃபங்க்ஷன் வந்து அகநானூர் புறநானூர் சித்தி நானூறுன்னு அவர் கையில் நான் ஷீல்டு வாங்கினேன் அதுவும் வந்து எனக்கு ரொம்ப பெருமையான